ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி காஞ்ச நெத்திலியை வச்சு ஒரு நெத்திலி வறுவல் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ நெத்திலி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு தலையும் வாலையும் நல்லா வந்து கிள்ளிக்கிட்டேன். நான் நல்லா வந்து குடல் இல்லாமல் அழகாக க்ளீனாக ஆஞ்சிட்டேன் நான் எல்லாத்தையுமே. இப்போ இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நல்லா வந்து தலையும் வாலையும் சுத்தமாக க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி வச்சுருவோம். ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு 2 சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சிடலாம். தண்ணி நல்லா காயட்டும். இந்த நெத்திலியில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுடலாம். தண்ணி நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை, சுடு தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிருங்க. இதில் வந்து இந்த செதில்லாம் வந்து நம்மளுக்கு அப்படியே கழட்டிட்டு வந்துடும். சுடு தண்ணியில் முக்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே நல்லா கலக்கி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா எல்லா இடத்துலையும் வந்து செதில் வந்து கழண்டு வரும். இந்த மஞ்சத்தூள் போட்டு சுத்தண்ணி போட்டு ஊற வைக்கும்போது நம்மளுக்கு அந்த கவுச்சி வாசனையே அடிக்காது சுத்தமாக. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது அவ்வளோதாங்க. நல்லா வந்து ஒரு சூடான தண்ணியில் போட்டதுனால 5 நிமிஷம் வந்து போதும். இப்போ இது எடுத்து வந்து நம்ம வந்து அலசிடலாம். இது வந்து அப்படியே வந்து மண்ணெலாம் வந்து அடியில் தங்கிருங்க. அது அப்படியே மேலக்கா வந்து ஒரு கரண்டியில் எடுத்து வடியில் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த தண்ணியில் வந்து அடியில் வந்து மண்ணெலாம் அப்படியே நின்றோம். நான் எல்லா நெத்திலையும் எடுத்துட்டேன் பாருங்கள். மொதல் தண்ணியிலே எவ்வளோ அடாஸ் வந்திருக்கு பாருங்கள். அந்த செதில் மொத்தமும் வந்து நம்மளுக்கு கழண்டு வந்துடும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ அடுத்து நம்ம வந்து ஒரு தண்ணி வடிஞ்ச பிறகு ஒரு 4 தண்ணியில் பச்சை தண்ணியிலே கழுவி எடுத்துடலாம். அடுத்து பச்சை தண்ணியில் போட்டுடலாம். இப்படி தாங்க க்ளீன் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு ஆறிடும், அதனால் ஈஸியாக இருக்கும். இதில் மண்ணோ செதிலோ எதுவுமே இருக்காது. அழகாக வந்து ஒரு 4 தண்ணியில் கழுவுனாலுமே வந்து நல்லா வந்து க்ளீனாக வந்துடும். இப்போ இன்னொரு தண்ணியில் வந்து போட்டுடணும். பாருங்கள், இப்படி தான் க்ளீன் பண்ணணும். சில பேர் வந்து மண்ணோடு வந்து அப்படியே வந்து சும்மா லேசாக அலசிட்டு போடுவாங்க. அப்போ வந்து பொரிக்கும் போது ரொம்ப மண்ணாக இருக்கும். பாருங்கள், 2 தண்ணியிலே எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், எவ்வளோ அடாசு வருது பாருங்கள். இதுதான் வந்து நெத்திலி க்ளீன் பண்ணணும். மூணாவது தண்ணியிலே நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாவே சுத்தமாகிடும் பாருங்கள். நல்லா க்ளீனாக இருக்குது. அடுத்து இன்னும் ஒரு தண்ணியில் கழுவிடலாம். மூணாவது தண்ணி.
இந்த மாதிரி 4 முறை கழுவிடுங்க. நான் துல்லியமாக எதுக்கு காட்டுறேன்னா, நிறைய பேருக்கு வந்து நெத்திலி வந்து க்ளீன் பண்ண தெரியாது, மண்ணோடு செஞ்சுருவாங்க. அதுக்காக தான் வந்து நான் துல்லியமாக காட்டுறேன். அவ்வளோதான். இந்த ஒரு முறை அலசிட்டு நம்ம கூட ஒரு முறை கூட அலசிக்கலாம் தேவைப்பட்டால். பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி க்ளீனாக ஆகிடுச்சு. நெத்திலியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுத்தமாக அந்த செதிலே இல்லை பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி செஞ்சு சாப்பிடும்போது தான் நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா ஒரு 5 தண்ணியில் சூப்பராக அலசியாச்சு. நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வந்து தண்ணி வடிட்டோம். இதுலேயே தண்ணி வடித்த பிறகு இது எப்படி வந்து மசாலா போட்டு பொரிக்கலான்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் பாத்திரத்தில் தண்ணி வடிச்சிக்கலாம். இதுலேயே வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/2 கிலோ நெத்திலி க்ளீன் பண்ணால் நம்மளுக்கு 1/4 கிலோ தான் கிடைக்கும். இது வந்து உப்பு இல்லாத நெத்திலிங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். இங்கே உப்பு இருக்கிற நெத்திலியாக இருந்தால் உப்பே சுத்தமாக போடாதீங்க. வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு அப்படியே பரட்டிக்கோங்க. அவ்வளோதான். இது மாதிரி பொரித்து கூட நம்ம வந்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாங்க. பழைய சாதம் சாப்பிட்றதா மாதிரி இருந்தால் 2 வந்து எடுத்து கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் காய வச்சிடலாம். நான் ஒரு 150 கிராம் எண்ணெய் கிட்ட ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். ரொம்ப அதிகமாக போடாதீங்க. ஒரு 3 ஷிஃப்டாக போட்டு எடுத்துடலாம். நெத்திலி போட்டோன்னே கரண்டி போடாதீங்க, அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுருங்க. கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு தான் நம்ம வந்து கரண்டி போடணும். இப்போ கரண்டி போட்டிங்கன்னா அப்படியே வந்து தூள் தூளாக வந்து பிச்சுட்டு வந்துடும் நம்ம சுத்தண்ணில் கழுவுறதுனால. அப்படி நீங்கள் சுத்தண்ணில் கழுவாமல் பச்சை தண்ணியில் கழுவுறதா இருந்தால் கரெக்டாக வந்து 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா வந்து உறைஞ்சி கழுவுனிங்கன்னா அந்த செதில்லாம் வந்துடும். அவசரமாக பொரிக்கிறதா இருந்தால் நம்ம வந்து சுத்தண்ணில் போட்டு இந்த மாதிரி கழுவுனோம்னா நம்மளுக்கு சுத்தமாக வந்து கவுச்சி வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக வந்து பாருங்கள், இந்த ஒரு ஓரத்தில் ப்ரௌன் மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நம்ம வந்து திருப்பி விடலாம். இப்போ உடையாமல் நம்மளுக்கு நெத்திலி முழுசாக இருக்கும். கொஞ்சம் ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொரிய ஆரம்பித்தோன்னே ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கருகிடும், கசப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு சாஃப்டாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த பக்குவத்தில் எடுத்துடலாம். மொறு மொறுன்னு பகடா மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம பொரிச்சு வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, எடுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிவிடுங்க. நம்ம எடுக்கிறதுக்குள்ளே வந்து தீஞ்சிடக்கூடாது. அப்படியே வடியில் போட்டுடலாம். இன்னொரு ஷிஃப்ட்டு அதே மாதிரி போட்டுடலாம். இப்போ வந்து ஃப்ளேமை வந்து ஹை பண்ணிக்கோங்க. போடும்போது தீயை குறைச்சி வச்சுருங்க. மறுபடியும் ரெண்டாவது ஷிஃப்ட்டு போடும்போது ஹை வச்சு போடக்கூடாது. ஃப்ளேமை வந்து போட்ட பிறகு தான் வந்து தீயை வந்து கூட்டி வைக்கணும். ஏன்னா நம்ம பொரிச்சிட்டு அதிலே போகிறதுனால எண்ணெயில் மிளகாத்தூள் இறங்கியிருக்கும். அது மறுபடியும் ரெண்டாவது போடும்போது கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தீயை குறைச்சி வச்சுட்டு அப்புறம் கூட்டணும். இப்போ ரெண்டாவது ஷிஃப்ட்டு வந்து எடுக்கிற ஸ்டேஜ் வந்துச்சு. அதே மாதிரி ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சிடணும். ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு மிளகாத்தூள் வந்து கருகாது. எடுத்துடலாங்க. தீ வந்து குறைச்சி இருக்கும்போது பாருங்கள், கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து கருகவே கருகாது, கரெக்டான ஸ்டேஜுக்கு இருக்கும். இப்போ மூணாவது ஷிஃப்ட்டு ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியிலே இருக்குது. ஆனால் எண்ணெய் வந்து பாருங்கள், ஹீட்டில் இருக்கும்போதே வந்து புகையே வரல பாருங்கள். இதுதான் வந்து பக்குவம். ஃப்ளேம் கம்மியில் இருக்கும்போது தான் வந்து கருவாடை வந்து போடணும். இந்த துல்லியமாக இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ கருவாடு வேணாலும் நம்ம வந்து ஒரே எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போது ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், எல்லா கருவாடும் போட்டாச்சு. 3 ஷிஃப்ட்டு வந்தது நான் சொன்ன மாதிரி கரெக்டாக 1/2 கிலோ கருவாடு. நீங்கள் கமெண்டில் சொல்கிறீங்க வள வளன்னு பேசுகிறாங்கன்னு. இப்போ எல்லோரும் எண்ணெயை காய வைக்கிறத காட்டுவாங்க, நெத்திலியை போடுறதை காட்டுவாங்க, பொரிச்சதை காட்டுவாங்க. ஆனால் வந்து சில இந்த மாதிரி நிறைய செய்யும்போது கொஞ்சமாக இருந்ததுன்னா பிரச்சனை இருக்காது. நிறைய செய்யும்போது ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு போடும்போது நல்லா ப்ரௌனிஷ்னால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது மூணாவது ஷிஃப்ட்டு இந்த மாதிரி வந்து ட்ரை ஃபிஷ்ஷு வறுக்கும்போது கருகி போய் கருப்பாக எடுத்துருவாங்க. அப்புறம் வந்து அந்த கருவாடு வந்து ரெண்டாவது ஷிஃப்ட்டு வறுக்கிற கருவாடு வந்து ரொம்ப கசப்பு எடுக்கும். இந்த பிரச்சனை வராமல் இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ துல்லியமாக சொல்கிறேன். சமையலோட நுணுக்கங்களை வந்து சின்ன சின்ன நுணுக்கங்களை நம்ம கற்றுக்கிட்டாலுமே நம்மளை வந்து அடிச்சுக்கவே ஆள் இருக்காதுங்க. சமையல் பெஸ்ட்டாக வந்து நம்ம வந்து சமைச்சு கொடுக்கலாம். இப்போ வந்து தீயை குறைச்சிருங்க. குறைச்சிட்டு அப்படியே கிண்டி விட்டுருங்க. இந்த மீதி எண்ணெயை வந்து நான் வந்து கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு வைக்கிறதா, மீன் குழம்பு இல்லை கருவாடு குழம்பு வைக்கிறதா தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொரிச்ச கருவாடே போட்டு கூட நம்ம 2 கத்திரிக்காய் போட்டு அழகாக குழம்பும் வச்சுக்கலாம். இல்லை கருவாடு தொக்கு செய்கிறதா இருந்தாலும் இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டோர் பண்ணி வச்சு பயன்படுத்தாதீங்க, இன்றைக்கே பயன்படுத்தி காலி பண்ணிவிடுங்க. இதுவும் நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சுங்க. எடுத்துடலாம். ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு அவ்வளோதான். எல்லாமே மூணு முறை போட்டிருக்கோம். மூணுமே ஒரே கலரில் இருக்கும் பாருங்கள். நான் பொரிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு கருவாடு கூட கருகாமல் துல்லியமாக எடுத்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இது அப்படியே வந்து அப்படியே கேஸை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் தெளிஞ்ச பிறகு இந்த எண்ணெயை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு இந்த மசாலாவில் வந்து சோறை போட்டு பரட்டி கொதிக்க கொதிக்க சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. யாருக்கெல்லாம் வந்து சின்ன வயசில் இந்த கருவாடு பொரிச்ச கடாயில் சாதத்தை போட்டு பரட்டின சாப்பிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதாங்க. அந்த எண்ணெயை வந்து நல்லா வந்து ஒரு கிண்ணத்தில் மேலக்கா வடித்து எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சூப்பராக சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட்டுடலாம். நீங்கள் வீட்டில் வந்து டிஷ்யூ பேப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே வந்து பொரிச்ச ஐட்டம் போடும்போது 2 பேப்பர் போட்டுட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் எண்ணெய் இருந்தாலும் அது வந்து எல்லாமே உறிஞ்சிக்கும். பாருங்கள், நம்மளுக்கு அரை கிலோ நெத்திலி வந்து எவ்வளோண்டு வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே ஒரே கலரில் இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், எல்லாமே ஒரு கருகவே இல்லை பாருங்கள், கொஞ்சம் கூட கருகலை பாருங்கள். அப்படியே பகடா மாதிரி மொறு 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 மொறுன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. சவுண்டு கேட்குதுங்களா? நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பொரித்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு வாரம் வரலாம் வந்து நல்லா சூப்பராக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட் அமக்கலமாக இருக்கும். தொக்கு பண்ணுறதா இருந்தாலும் இதுலேருந்து எடுத்து கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் தக்காளி போட்டு நம்ம வதக்கி தொக்கு மாதிரியும் பண்ணி சாப்பிட்லாம். அப்படியேவும் சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.